29வது கோவை marathon அந்த நிகழ்ச்சி வந்து அரௌண்ட் 6000 பேர் கலந்துருக்காங்க. அத்தனை பேருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் போக்குவரத்தில் சின்ன மாறுதல் ஏற்படுத்தி அவங்க சேஃபாக போகிறதுக்கான இது விஷயங்களை வந்து காவல்துறை உறுதி செஞ்சுருக்கு. அதே போல் இந்த மேரத்தானுடைய பர்பஸ் வந்து டைனி ஹார்ட்ஸ் அண்ட் மைட்டி மைல்ஸ்ன்ற தீம். இது மூலிமா சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த ஹார்ட் இஷ்யூஸ், அதாவது கன்ஜெனிட்டல் ஹார்ட் இஷ்யூஸ் இருந்ததுனாக்கா அதை வந்து ஆரம்ப காலத்தே கண்டறிஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கான வழிவகை செய்யணுன்றத ஒரு அவேர்னஸாக வச்சுருக்காங்க. இந்த marathon வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
Kovai marathon வந்து 29 வருஷம் நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் டிசம்பர் 7 நடத்துகிறோம். இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, எதுக்காக இந்த கோவை marathon ஆரம்பித்தோம்னா, உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கணும். அதை வந்து உணர்த்துறதுக்காக தான் இந்த கோவை மராத்தான்ல ஒரு முயற்சி எடுத்தோம். அது இந்த எல்லாரும் இப்போ நம்ம எல்லாரும் marathon எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஆரம்பித்தது 1993லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு வருஷமுமே நாங்கள் ஒரு தீம் எடுப்போம், ஒரு கொள்கை எடுப்போம், ஒரு முக்கியமான முடிவு எடுப்போம். அதுபடி இந்த வருஷம் டைனி ஹார்ட்ஸு மைட்டி மைல்ஸ்ன்னு ஒரு தீமு. இதோடைய ஹார்ட்டை நல்லா நம்ம குழந்தைகளுடைய பிறக்கிறதுலேருந்து குழந்தைகளுக்கு ஹார்ட்டு கரெக்டாக இருக்கணும்னு பார்க்கணும். அதுதான் பர்பஸ்ஸு. அதை உணர்த்துக்காக தான் இந்த கோவை marathon இந்த தடவை.